இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணற் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீலும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்தி நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்தாள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மோசே பிறந்தபோது பார்வோன் ஒரு கட்டளையை பிறப்பித்திருந்தான். எல்லா எபிரேய ஆண் குழந்தைகளையும் கொல்லணும் அப்படிங்கிறது தான் அந்த கட்டளை. மூன்று மாதங்கள் வர மோசேயின் தாய் அவனை மறைச்சி வச்சிருந்தா. அவன் அங்கே இருந்தான் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவன் அங்கே கவனிக்கப்படவே இல்லை, கொண்டாடப்படலை. அவன் மறைச்சி வைக்கப்பட்டிருந்தான். சில நேரங்களில் தேவன் உங்களை மறைத்து வைப்பார். நீங்கள் ஒருவராலும் கவனிக்கப்படாத, கொண்டாடப்படாத ஒரு சீசன் வழியாக கடந்து செல்வீங்க. உங்ககிட்ட திறமைகள் இருக்கலாம், தாளந்துகள் இருக்கலாம், திறன்கள் இருக்கலாம். ஆனால் தகுதியானவராக, பொருத்தமானவராக நீங்கள் எண்ணப்படலை. தேவன் உங்களை மறைச்சி வச்சிருக்கிற இந்த நேரங்கள் சோதனையின் நேரங்கள். நீங்கள் கண்டுகொள்ளப்படாத நிலையில கூட, ஒருவரும் உங்களுக்குரிய மதிப்பை கொடுக்காத சூழ்நிலையில கூட நீங்கள் சரியானதை தொடர்ந்து செய்கிறீங்களா? ஆனால் ஒரு நாள் வந்தது, மோசேயை இனியும் ஒளித்து வைக்க முடியாதுங்கிற பட்சத்தில் உயரிய செல்வாக்குடைய ராஜ குடும்பத்தினரால் அவன் கவனிக்கப்படக்கூடிய அளவுக்கு தேவன் கிரியை செய்தார். உண்மையை உறுதி செய்யக்கூடிய ஒரு சோதனையின் வழியை நீங்கள் கடந்து வருகிற போது நீங்கள் இனியும் ஒளித்து வைக்கப்பட முடியாத ஒரு நேரம் வரும். சரியான மனிதர்கள் உங்களை காணக்கூடிய ஒரு சூழலை தேவன் உருவாக்குவார். அவர் உங்களை தனித்துவமாக தெரிய வைப்பார். நீங்கள் மற்றவர்களால் கவனிக்கப்படுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் கொண்டாடப்படுவீங்க. அவர் அதை உறுதி செய்வார். ஊக்கப்படுங்கள். உங்களால் திறக்க முடியாத கதவுகளை அவர் உங்களுக்காக திறக்க போகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த இந்த வசனங்களுக்கு நன்றி, வார்த்தைகளுக்கு நன்றி. ஒவ்வொரு வார்த்தையும் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்கள் பேசுகிற வார்த்தைகளாக அந்த பிள்ளைகளை சென்றடையணும் ஏசப்பா. ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நன்மை செய்ய போகிறீங்க. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் சாட்சியாக நிறுத்துங்க ஏசப்பா. அமேன். எங்கள் வாழ்க்கையை குறித்த உம்முடைய திட்டத்தை உம்முடைய சிறந்த வழியில் நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறீங்கப்பா.
ஒரு சீசன் வழியாக நீங்கள் எங்களை மறைத்து வைத்திருந்தா கூட நீங்கள் எங்களுக்காக வைத்திருக்கிற அடுத்த காரியத்துக்காக நீங்கள் எங்களை ஆயத்தம் செய்கிறீங்கிறத நாங்கள் முழு நிச்சயமாக நம்புகிறோம் அப்பா. எப்பொழுதும் உமக்கு உண்மையாய் வாழும்படி, சோதனையில் தேர்ச்சி அடையும்படி எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டிய காரியம் இதுதான். அமேன். அவர் இன்றைக்கு உங்களை ஒளித்து வைத்திருக்கலாம். எப்படி மோசே அவனுடைய தாய் ஒளித்து வச்சிருந்தாலோ அதே மாதிரி நீங்கள் யார் கண்கள்லையும் படாமல், யாராலையும் கொண்டாடப்பட முடியாமல் நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல இருக்கலாம். யாருமே உங்களை கண்டுக்காமல் இருக்கலாம். யாருக்குமே நீங்கள் முக்கியமானவங்களாக இல்லாமல் இருக்கலாம். எல்லாரும் உங்களை அசட்டை பண்ணலாம். ஆனால் தேவன் உங்களை ஒரு நாள் உயர்த்த போகிறாரு. ஹல்லேலூயா. எப்படி மோசே ஒரு ராஜ குடும்பத்தில் வளர்ந்தானோ அதே மாதிரி இருக்கிறதுலையே உயர்ந்த ஒரு அடைக்கலத்தில் தேவன் உங்களை வைக்க போகிறாரு. ஒரு உயரிய திட்டத்தை உங்களை குறித்து அவர் வைத்திருக்கிறாரு. ஒவ்வொரு பிள்ளைகளை குறிச்சும் அவர் உயரிய திட்டத்தை வச்சிருக்கிறாரு. அதை நீங்கள் ரீச் பண்ணும்போது உங்களை எல்லாரும் கொண்டாடுவாங்க. எல்லாருக்கும் தெரிந்த பட்டணமாக நீங்கள் இருப்பீங்க. மலை மேல் வைக்கப்பட்ட விளக்காக ஜொலிப்பீங்க. அமேன். இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு இதை சொன்னது வாக்கு மாறாத தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். நிச்சயமாக சொன்னதை செய்யும் அளவும் உங்களை அவர் கைவிடவே மாட்டார். மோசே வாழ்க்கையில் மறுபடி ஒரு காலம் ஒளிந்திருந்தான். மீதியானியர் தேசத்தில் நாற்பது வருஷம் யாருக்கும் தெரியாமல் அவன் குடும்பத்தோடு இருந்தான். ஆனால் கூட தேவனே அடுத்து தெரிந்தெடுத்து முகமுகமாய் அவரே பேசி எவ்வளவு பெரிய உயரத்தில் மோசேயை திரும்ப உயர்த்தினார். உங்கள் வாழ்க்கையில் தேவன் உங்களை ஒளித்து வைக்கிறாரு, உங்களை மறைத்து வைக்கிறாரு அப்படின்னா, இப்போதைக்கு உங்களை யாருமே விசாரிக்கலை அப்படின்னா நிச்சயமாக பெரிய லெவலில் உங்களை பயன்படுத்த போகிறாருன்னு அர்த்தம். உங்களை விசாரிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்கள் மேலே நோக்கமாக இருக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறாரு, உங்கள் மேலே உண்மையிலேயே அன்பாக இருக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு. மனுஷங்க எல்லாரும் உங்களை குறை சொல்லுவாங்க, நீ அப்படி பேசியிருக்கக்கூடாது, நீ அதை செஞ்சுருக்கக்கூடாது, நீ அதை பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே உங்களை அக்செப்ட் பண்ண, அப்படியே உங்களை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. தேவனே, உம்மை ஆராதிக்கிறோமாப்பா, உம்மை துதிக்கிறோமாப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோமாப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா.
குறைகளோடு அப்பா நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்க ஏசப்பா, அன்பு செய்கிறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களை விசாரிக்கிற தேவன் நீங்கள் ஏசப்பா. எங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன் நீங்கள் ஏசப்பா. அப்பா எங்களை மலைகள் மேல் ஏற்றப்பட்ட விளக்காக மாற்றுறீங்க ஏசப்பா. உம்முடைய முகத்தின் பிரகாசம் எங்கள் மேலே விழ வைக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நீங்கள் எங்கள் மேலே அன்பாக இருக்கிற கிருபைக்காக, தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. தெரிந்தெடுத்திருக்கீங்க ஏசப்பா. இவ்வளவு மக்கள் மத்தியில் அப்பா என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தெரிந்தெடுத்து நீங்கள் பேசுகிற காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. அப்பா உண்மையை நாங்கள் நேசிக்கிற இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. இந்த உலகத்தில் எல்லாரையும் காட்டிலும் எல்லாவற்றையும் காட்டிலும் அதிகமான அன்பை உங்கள் மேலே செலுத்துகிற இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழணும் ஏசப்பா. அமேன். ஒரு செகண்டு கூட உங்களை விட்டு பிரியாதபடிக்கு அமேன் உங்கள் கூடயே நாங்களும் ட்ராவல் பண்ண எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆவியானவர் எப்பொழுதும் எங்களை ஆளுகை செய்யட்டும்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறேன். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செவினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்திலும் நிரப்புங்க ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.